நாடகத்தின் வகைகள் வேத்தியல், பொதுவியல் என்று இரண்டு வகைப்படும். பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டு நாடகங்கள் யாரால் எழுதப்பட்டதுன்னா அருணாச்சல கவிராயரால் எழுதப்பட்டது. நந்தனார் சரித்திரம் என்ற நாடகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா கோபாலகிருஷ்ண பாரதி பாரதியார். எண்ணாயினா புலவர் இயற்றிய நாடகம் முக்கூடற்பள்ளு நாடகம். தமிழில் தோன்றிய முதல் நாடக காப்பியம் உங்களுக்கு தெரியும், மனோன்மணியம். நாடகவியல் என்ற நாடக இலக்கணத்தை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். நாடகத்தின் தாத்தா என்று அழைக்கப்பட்டவர் யார் தெரியுமா? நவாப் கோவிந்தசாமி ராவ். தமிழ் நாடகத்தினுடைய தலைமை ஆசிரியர் யார்? தமிழ் நாடகத்தினுடைய பேராசிரியர் யார் என்று கேட்டால் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் பம்மல் கே சம்பந்தம் முதலியார் அவர்கள். பம்மல் கே சம்பந்தம் முதலியார் நாடகம் சுகுண விலாச சபை என்ற ஒரு நாடகத்தை அவர் எழுதினார். அந்த ஒரு நாடக ஒரு குழுவை ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர் நாடகத்தை எழுதினார். பரிதிமாற் கலைஞர் வந்து ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம் போன்ற நாடகங்களை அவர் எழுதியிருக்கிறார். மனோன்மணியம் என்ற அந்த நாடகமானது ஒரு வழிநூல், அதாவது ஒரு த ஒரு தழுவி எழுதப்பட்ட ஒரு காப்பியம்தான். லிட்டன் பிரபு எழுதிய இந்த சீக்ரெட் ஆஃப் வே, ரகசிய வழி என்னும் நாடகத்தை தழுவி தான் பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை அவர்கள் மனோன்மணியம் என்ற ஒரு நாடகத்தை எழுதினார். இது இந்த சீக்ரெட் ஆஃப் வே என்று சொல்லக்கூடிய லார்டு லிட்டன் எழுதிய ஒரு ஆங்கில நாவலை தழுவிதான் எழுதப்பட்டது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வேத்தியல் அப்படின்னா அரசவையில் மட்டும் ஆடக்கூடிய கூத்து அல்லது நாடகம். பொதுவியல்னா அம்பலத்தில் பொதுமக்கள் பார்வையில் நடிக்கக்கூடிய நாடகம். நன்றி, வணக்கம்.